அடச்சே, ஸ்ரீலங்கா இவ்ளோ நல்லா விளையாண்டு கூட இந்த மேட்ச்ல தோத்துட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ரொம்ப டஃப்பான டார்கெட்பா, ஸ்ரீலங்கா என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஸ்கோருக்கு தகுந்தாப்புல பயங்கர அதிரடியா மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனால ஒரு கட்டத்துல இந்தியானால விக்கெட்டே எடுக்க முடியல. ஒன்பது ஓவர் வரைக்கும் வந்து போயிருச்சு. இவங்களும் எண்பது ரன் வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எப்படா ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் அர்ஷ்தீப் சிங் வந்து ரொம்ப அழகா குசால் மெண்டிஸ் வந்து தூக்கிட்டாருங்க. ஆனா என்னதான் குசால் மெண்டிஸோட விக்கெட்டை எடுத்தாலும் பத்தும் நிசங்கா இருந்துகிட்டு நான் வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லி சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அவர் கூட வந்து குசால் பெரேராவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆச்சே, எப்படி இந்தியா விக்கெட் எடுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க அக்சர் பட்டேல் வந்தாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த பத்தும் நிசங்கா வந்து ரொம்ப அழகா தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அதே ஓவர்ல குசால் பெரேராயும் வந்து தூக்கிட்டாருங்க. என்னதான் மூணு விக்கெட் போனாலும் கேப்டன் அசலங்காலாம் வந்து இருக்காரு, இவரெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அசலங்கா இருந்துட்டு ரவி பிஷ்னாயோட பால்ல டக் அவுட் ஆயிட்டாருங்க. இவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து ஷனாக்காவும் பொசுக்குன்னு வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கமிண்டு மெண்டிஸ் மட்டும் அவர்னால முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் எல்லாம் வந்து அடிச்சு கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஆனா அவரும் ஒரு கட்டத்துல ரியான் பராகோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஹசரங்காவாவது காப்பாத்துவாரா, இவராவது ஒன் மேன் ஆர்மியா நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரா அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில ஹசரங்காவும் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமும் அடுத்தடுத்து விக்கெட் போனனால ஸ்ரீலங்கானால ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால நூத்தி எழுபது ரன்னுக்கே இன்னைக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளா நாற்பத்தி மூணு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணிருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ராங்கான பவுலிங் தாங்க. அதுல இன்னைக்கு ரியான் பராக் வந்து ரொம்ப அசத்திட்டாருங்க. மனுஷன் ஒண்ணு புள்ளி ரெண்டு ஓவர் பவுலிங் போட்டு மூணு விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது அர்ஷ்தீப் சிங் மத்த மத்த பவுலர்ஸோட மைண்ட் செட்லாம் எப்படி இருக்கும்னா, அட பாவி, நாங்க நாலு ஓவர் மூணு ஓவர் பவுலிங் போட்டு எங்கனால ரெண்டு ஓவர் ரெண்டு விக்கெட் தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு, ஆனா நீ ரெண்டு ஓவர் கூட முழுசா போடல, மூணு விக்கெட் எடுத்தேயா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு ரியான் பராகோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. உண்மையில இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இவங்க ஃபீல்டிங்ல வந்து சொதப்புனதுதாங்க. ஏன்னா ஃபீல்டிங்ல மட்டும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம இந்தியாவை இன்னைக்கு இருநூறு ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியா வின் பண்ணிருப்பாங்க. ஃபீல்டிங்ல சொதப்புனனாலதான் இந்த மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.